அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது maha periyava aanmegam YouTube channel. துன்பங்கள், தடைகள், பிரச்சனைகள் அனைத்தையும் தீர்த்து வைக்கக்கூடிய தெய்வமாக இருப்பவர்தான் விநாயக பெருமான். இவரை வழிபட்டு துன்பங்கள் அனைத்திலும் இருந்து விடுபடுவதற்கு ஏற்ற நாளாக இருப்பதுதான் சங்கடகர சதுர்த்தி. அதிலும் தேய்பிறையில் வரக்கூடிய சங்கடகர சதுர்த்தியில் விநாயகரை வழிபட்டால் எப்பேற்பட்ட துன்பமும் இருந்த இடம் தெரியாம போகும். சங்கடகர சதுர்த்தி என்பது விநாயக பெருமானுக்கு உகந்த ஒரு விரத நாள். இந்த நாளில் பக்தர்கள் விரதமிருந்து விநாயகர் வழிபடுவாங்க. தங்களின் கஷ்டங்கள் நீங்க வேண்டும், கடன் தீர வேண்டும் என்பதற்காக இந்த நாளில் வழிபாடு செய்வார்கள். இந்த நாள்ல நீங்க வழிபாடு செய்யறதுனால ஞானம் பெருகும், செல்வம் பெருகும்ங்கிறது நமது ஐதீகத்துல சொல்லப்பட்டிருக்கு. துன்பங்களை வேரோடு அழிக்கக்கூடிய இந்த சங்கடகர சதுர்த்தி நாள் இந்த மாதம் 14ஆம் தேதி, அதாவது நாளைய தினத்துல வருது, திங்கட்கிழமையில 14ஆம் தேதி அதிகாலை 1:51 இருந்து 15ஆம் தேதி அதிகாலை 12:30 வரைக்கும் சதுர்த்தி திதி இருக்கு. சந்திரனுக்குரிய திங்கட்கிழமையில ராகு பகவானுக்குரிய சதய நட்சத்திரத்துல இணைந்து வர்றது ரொம்ப ரொம்ப விசேஷமாகவே கருதப்படுதுங்க. சங்கடகர சதுர்த்தி விரதம் உருவாக காரணமானவரே நம்ம சந்திர பகவான் தான். அதை போல விநாயகர் சர்ப்பங்களை இடையில் கட்டி இருக்கக்கூடியவர். அதனால திங்கட்கிழமையில வரும் சங்கடகர சதுர்த்தியில நீங்க விநாயகர் வழிபட்டீங்க அப்படின்னா சந்திர பகவானால் ஏற்படும் மனக்குழப்பங்களும் வருத்தங்களும், ராகு பகவானால ஏற்படக்கூடிய காரிய தடைகளும் பிரச்சனைகளும் கண்டிப்பா நீங்குங்க. இந்த நாள்ல நீங்க செய்ய வேண்டிய ஒரு எளிமையான வழிபாட்டு சூட்சமத்தை பத்தி தான் இந்த பதிவுல நாம தெரிஞ்சுக்க இருக்கிறோம். பதிவை பார்ப்பதற்கு முன் ஒரு சிறிய அறிவிப்பு. அக்ஷய பாத்திரம் உணவளிக்கும் திட்டம் ரூபாய் 30 மட்டும். ஆதரவற்றவர்களுக்கு இந்த திட்டத்தில் எங்களோடு இணைந்து உணவளிக்க விரும்பினாலும் பூஜை பொருட்கள் இப்போ நீங்க ஸ்கிரீன்ல பார்த்துட்டு இருக்கீங்க இல்லையா, இது மாதிரி எல்லா பூஜை பொருட்களுமே இருக்கு. பூஜை பொருட்கள் பற்றிய விளக்கம் உங்களுக்கு தேவைப்பட்டாலும், உங்கள் தனிப்பட்ட பிரச்சனைகளுக்கு பிரத்யேகமாக பரிகாரங்கள் செய்து கொள்ள விரும்பினாலும் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. சங்கடகர சதுர்த்தி அன்னைக்கு விநாயகருக்கு அபிஷேகம் செய்யறது ரொம்ப ரொம்ப சிறப்புங்க. இந்த நாள்ல பால், தயிர், தேன் இந்த 3 பொருட்களை நீங்க விநாயகர் கோயிலுக்கு வாங்கி கொடுங்க. குறிப்பாக இந்த நாளில் அருகம்புல் மாலை சாற்றணும். உங்க வீட்டில் இருக்கக்கூடிய வெள்ளை இருக்க விநாயகராக இருந்தாலும் சரி, இல்லை கோயிலுக்கு போறீங்க, கோயிலில் வந்து நான் அருகம்புல் மாலை வாங்கி கொடுக்கலாமா? தாராளமாக வாங்கி கொடுத்து வழிபட்டீங்க அப்படின்னா உங்கள் எப்பேற்பட்ட கடன் பிரச்சனையும் நிச்சயமா தீரும். அடுத்தது தேங்காயால் செய்யப்பட்ட மாலை. தேங்காயால் செய்யப்பட்ட மாலை வீட்டில் இருக்கக்கூடிய விக்கிரகமே சின்னதுங்க, எப்படிங்க மாலையா தொடுக்க முடியும் அப்படின்னா ஒரு தேங்காயை வாங்கி நல்லா சுத்தமாக கழுவிட்டு, அதாவது மேலே வந்து அந்த நாரோட சேர்ந்து இருக்கணும். அதை மாதிரி நீங்கள் சுத்தமாக கழுவிட்டு அது மேலே நல்லா மஞ்சள் பூசி குங்கும பொட்டு வச்சு நீங்கள் விநாயகர் பெருமான் முன்னாடி ஒரு தட்டில் வச்சிருங்க. இல்லை எங்கள் வீட்டில் சிலை கொஞ்சம் பெருசாகவே இருக்கும், ஒரு 3 தேங்காயை மாலையாக்கி போடலாமா? தாராளமாக போடலாம். கோயிலில் கொண்டு போய் தேங்காய் மாலை போடுவதாக இருந்தால் 3, 5, 7, 9, 11 இந்த எண்ணிக்கையில் மாலையாக போட்டு வழிபடுங்க. இந்த மாதம் வரக்கூடிய இந்த சங்கடகர சதுர்த்தியில் அருகம்புல் மாலை, தேங்காய் மாலை சாற்றி பால், தயிர், தேன் இந்த மூன்றையும் அபிஷேகத்துக்கு வாங்கி கொடுத்தீங்க அப்படின்னா உங்கள் எப்பேற்பட்ட பிரச்சனையும் நிச்சயமா நீங்குங்க. இது போன்ற எண்ணற்ற தகவல்களை தெரிந்து கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்க. அனைவருக்கும் எனது அன்பு வணக்கங்கள். மகா பெரியவாவின் அருளால் நல்லதே நடக்கட்டும்.